என் தங்க பிள்ளையே, இப்போ நீ பார்க்கிற வீடியோவா இருந்தாலும் நம்மோடு பேசிக்கொண்டே இருக்கும் இந்த வார்த்தைகளா இருந்தாலும் இது யாருக்காக தெரியுமா? உனக்குத்தான். ஆம், வராகிஅம்மன் உனக்காகவே காத்திருக்கிறாள். உன் கண்ணீருக்கு பதில் சொல்ல உன் இதயத்தின் ஒலி கேட்ட பிறகு எழுந்து நின்று கொண்டிருக்கிறாள். அவள் கோபமாக இல்லை, துயரமோடு இல்லை, ஆனந்தமாக அருளோடு நேசத்தோடு நிற்கிறாள். ஏனென்றால் நீ இன்னும் முழுமையாக உன்னால் உன்னை அறியாமல் இருக்கிறாய். ஆனால் அவள் உன்னை ஆரம்பத்திலேயே முழுமையா பார்த்துவிட்டாள். தங்கமே, நீ இப்போ எத்தனை கஷ்டம் அனுபவிச்சாலும் அது முடிவல்ல. அது ஒரு சோதனை மட்டும்தான். நீ மூச்சுவிட முடியாமல் அழுத அந்த நிமிஷங்களில் கூட அம்மன் உன் அருகில் நின்று உன் நெஞ்சில் கைய வச்சு, அஞ்சாதே, இது கடந்து போகும் என்று சொன்னதை உணர்ந்திருப்பாய். ஆனால் அந்த உணர்வு ஒரு நொடியே இருந்திருக்கலாம். ஆனாலும் அது உண்மையே. உன் வாழ்க்கையில் சில முடிவுகள் தவறாகத் தெரிந்திருக்கலாம். சில நாட்கள் செங்குத்தாக விழுந்து போன தருணங்களாக இருக்கலாம். ஆனால் அந்த நாட்கள்தான் உன்னை இந்த வராகியின்அருளை நாடும் அளவுக்கு பணிவும் பெருமையும் கொண்ட ஆளாக மாற்றியிருக்கிறது. அவள் காத்திருக்கிறாள், நீ அதற்குரியவராக மாறிவிட்டாயா என்பதை அறிந்து கொள்வதற்காக. அவள் காத்திருக்கிறாள், நீ ஒரு நாள் சரிவிலிருந்து எழுந்து சிரித்து விடுவாயா என்பதைக் காண. தெரியுமா என் தங்கமே, வாழ்க்கையின் மிக மோசமான தருணங்களில் கூட எங்கேயோ இருந்து ஒரு மெல்லிய அழைப்பு போல வராகியின் நாமம் நம் வாயிலிருந்து வரும்போது அது வெறும் நாமஸ்மரணை இல்லை, அது ஒரு அழைப்பு. அந்த அழைப்புக்கு அவள் வருகிறாள். ஆனால் நாம் பீதி, சந்தேகம், கோபம், மன அழுத்தம் என எத்தனையோ நிலையில் இருக்கிறோமோ அதில் நம் உள்ளம் அந்த வருகையை கவனிக்க முடியாமல் போகிறது. தூங்க முடியாமல் படுத்திருக்கிறாய் இல்லையா? சமயத்தில் அழதாலும் சத்தமிடக்கூட மனசு இல்லை இல்லையா? எதிர்பார்ப்புகள் எல்லாம் எட்டி பார்த்து பின்னோக்கி ஓடிவிட்டது போல இருக்கு இல்லையா? அதைத்தான் சொல்றேன் தங்கமே. இந்த நொடியில் நீ என்ன உணர்கிறாயோ அதையே வராகி உனக்காக அனுபவிக்கிறாள். உனக்குள் இருக்கும் அந்த வேதனையை, இந்த பிள்ளை என்னை கூப்பிடுறான், நான் எதுக்கு காத்திருக்கணும் என்று சிந்தித்துக் கொண்டு நெருங்கி வருகிறாள். அவள் வருகையை அடையாளம் காண சில அறிகுறிகள் உனக்கு தெரிந்து போகணும். நீ ஒரே மாதிரியான கனவுகள் பார்க்கிறாயா? ஒரே எண்ணம் அதிகமாகத் தோன்றுகிறதா? ஒரு சில நிமிடங்களுக்கு ஒரு அமைதி, பயம் இல்லாத வெளிச்சம் மனதில் தோன்றுகிறதா? திடீரென்று முன்னோட்டமில்லாமல் உன் கண்களில் கண்ணீர் வழிகிறது. இவை அனைத்தும் வராகியின் சக்தி உன் உயிருக்குள் நுழைந்து கொண்டிருப்பதற்கான அறிகுறிகள். அவள் காத்திருக்கிறாள். நீ முன்பு எண்ணிய கனவுகள் அனைத்தும் அடிபட்டு போயிருக்கும் மாதிரி தோன்றுகிறதா? அது அடிபட்டது இல்லை தங்கமே. அது புதிதாக வேரூன்றும் முயற்சி.
வேர்கள் முதலில் காணோம், அதன் பிறகுதான் மரம் புறம்போக்கு காணப்படும். அதே மாதிரி நீ வளர்கிறாய், ஆனால் அதை நீ இன்னும் தெளிவா காணல. வராகியின் கண்ணோட்டத்தில் நீ ஒரு போர் வீரன், வீரங்கி. நீ வாழும் ஒவ்வொரு நாளும் வெறும் சாமானிய வாழ்க்கையா இருக்கலாம். ஆனா அவள் பார்வையில் அது ஒரு படைதான். உன் தூக்கமில்லாத இரவுகள், அவளிடம் உரையாடிய நேரங்கள், உன் இரண்டே சொற்களில் சொன்ன வலிகள் அவள் மீது வைத்த முழுமையான நம்பிக்கையின் நிரூபணம். அதனால்தான் அவள் இப்போது காத்திருக்கிறாள், உன் வாழ்க்கையில் ஒரு சிறந்த திருப்பு முனையை ஏற்படுத்தும் நேரத்திற்காக. அந்த நேரம் இன்று இருக்கலாம், நாளை இருக்கலாம். ஆனா அது தூரத்தில் இல்லை, அது நெருக்கத்தில். நீ தயங்காமல் தடுமாறாமல் இந்த வார்த்தையை உள்ளம் கனிந்தே கூறு. வராகி அம்மா, நான் தயார், என் வாழ்க்கையில் நீ வா. அவ்வளவுதான். அவள் திரும்பி பார்ப்பதில்லை. அவள் பதில் சொல்லாமல் போவதில்லை. அவள் உண்மையான அழைப்பை தவிர்க்க மாட்டாள். மரண கட்டங்களை கடந்தவர்கள் கூட வராகி அம்மனின் அருளால் உயிரோடு திரும்பியிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்தவள். நம்மை விட நம்மை பற்றி அதிகமாகத் தெரிந்தவள். நம்மை நாமே மறந்தாலும் நம்மை மறக்காதவள். தங்கமே, உன்னோட கதைகள் முடிந்துவிட்டதாக தோன்றினாலும் அதுதான் அம்மன் எழுதி வைத்திருக்கும் புதிய அதிகாரத்தின் முதல் பக்கம். அந்த பக்கம் துவங்கும் முன்னர் நீ உன் உள்ளத்தை திறக்கணும். உன் பயங்களை அவளிடம் ஒப்படைக்கணும். உன் ஒவ்வொரு கனவுக்கும் அவள் பாதுகாப்பு கட்ட வேண்டும். அதற்கான நேரம் இதுதான். அவள் காத்திருக்கிறாள், உன்னோட அந்த ஒரே ஒரு முறை அழைப்புக்காக. அந்த அழைப்பை நீ இப்போ செய்கிறாயா? மனமுள்ளவுடன் சொல், அம்மா வராகி, என் உள்ளம் உன்னோடு இணைக்கட்டும். என் பசி நீ தாங்க, என் பயம் நீ களை, என் வாழ்க்கையை நீ பரிசளி. என் தங்கப்பிள்ளையே, அழுது அழுது கண்கள் ஊறினாலும் இதயத்தில் ஓர் அதிர்வொலி மட்டும் மீதமாயிருக்கிறது. அம்மா, எங்கே இருக்கிறாய் என்று. அந்த அதிர்வொலியைத்தான் வராகி கேட்கிறாள். அதுதான் அவளது வருகைக்கான அழைப்பாக மாறுகிறது. நீ பேசாத வார்த்தைகளில் கூட அவள் அர்த்தம் தேடுகிறாள். உன்னுடைய எண்ணங்களின் அதிர்வெண்களை உணர்கிறாள். காரணம், நீ மற்றவர்களுடன் இல்ல, நீ அவளோடு பிணைந்தவள். நீ வராகியின் பிள்ளை. தெரியுமா, ஒவ்வொரு தெய்வத்துக்கும் தங்கள் குழந்தைகளுக்கு பணி இருக்கும். அந்த பணிகளை முடிக்கும்போதுதான் அந்த குழந்தை முழுமையான அருள் பெற்றவனாக மாறுவான். வராகியின் பிள்ளைகளுக்கு அந்த பணி என்னவென்றால், துடிப்பில்லாத வாழ்விலிருந்து உயிரோட்டம் கொண்ட வாழ்வுக்குள் நம் மனைவழியை மாற்றி அமைப்பது. மற்றவர்கள் சாய்ந்து போயிருக்கும் இடத்தில்தான் நம்மால் எழுந்து நிற்க முடியும். ஏன் தெரியுமா? நாம் சுமக்கும் அந்த ஆழ்ந்த மாயையை அவள் அழிக்கிறாள். என் தங்க பிள்ளையே, இனி வராகி அம்மனிடம் முழுமையாக ஒப்படைக்கப்பட்ட வாழ்க்கை எப்படி இருக்கும் தெரியுமா?
தினமும் நீ எழும் பொழுதே ஓர் புதிய ஆரம்பம், ஓர் ஓரத்தில் உருக்கோள் கிடைக்கும் மாதிரி. உன் உயிர் முழுவதும் பரவ ஓர் ஆத்ம சக்தி உன்னை தீண்டும். நீ வழமை போல் கண்களைத் திறக்கும் நேரம் முன்னாடி இருந்திருந்ததா அந்த தடுமாற்றங்கள், சில நேரம் முகத்தை வாரி அழுத அந்த கோபமும் கஷ்டமும் இல்ல, அது எல்லாம் மாறியிருக்கும். ஏனென்றால் வராகி உன் உயிரில் ஒட்டிக்கொண்டிருப்பாள். அவளை கண்ணால் பார்க்க முடியாமலேயே அவள் உன்னுடன் நடந்து கொள்வாள். உன் பேச்சுதானே மாறியிருக்கும். ஏற்கனவே மன அழுத்தத்தால் கூசிக் கிடந்த பிள்ளை இப்போது தெளிவா பேசுகிறாய். கண்ணில் நம்பிக்கை, வாக்கில் நிச்சயம். அது வராகியின் சக்தி. அவளது அருள் எப்படி வேலை செய்யும் தெரியுமா? அவளிடம் ஒரு நாள் முழுமையான ஈடுபாடு கொண்ட பூஜை செய்துவிட்டு தூங்குகிறாய். அந்த நாள் ராத்திரி நீ ஒரு கனவு காணுகிறாய். பச்சை வெளிச்சம், பெரிய மூடுபனி போல ஒரு சூழ்நிலை. அதில் ஒரு பெண் பச்சை நிற ஆடையில் கூர்ம முகத்தில் நடந்து வந்து உன்னை அரவணைக்கிறாள். நீ ஓர் வார்த்தையும் பேசமாட்டாய். ஆனால் நீ கண்கலங்குவாய். உன் மனம் அவளிடம் உருகும். அந்த கனவின் பின் ஏதும் நடக்காதது போல ஒரு நாள் நிம்மதியாக ஓடிவிடும். பிறகு நீ எதிர்பார்த்த பண விஷயங்களில் ஒரு சின்ன முன்னேற்றம். நீ தொலைத்த நபர் மீண்டும் உன்னை தொடர்பு கொள்கிறார். நீ வேண்டிய பதில், தீர்வு, யோசனை எதையாவது ஒரு வழியாய் அம்மா அனுப்புகிறாள். அவள் தரும் அடையாளங்கள் நமக்கு சில நேரம் புரியாது. ஆனால் அதெல்லாம் பின்னால் வியப்பளிக்கும். உலகம் வித்தியாசமான கோணத்தில் நம்மை நோக்கி பார்க்க ஆரம்பிக்கும். இவளுக்கு ஏதோ தெய்வ அருள் இருக்குமா என்று சந்தேகப்படுவர். ஆமாம், அது வராகியின்அருள். உன் எதிரிகளும் ஒதுங்குகிறார்கள். சொல்லாமல் கெடுபவை தானாகவே விழுகிறார்கள். தடைப்பட்ட பணம் தானாக வரும். தாமதப்பட்ட திருமணம் திடீரென்று நடக்கும். பிள்ளைகளுக்காக ஏங்கிய ஒரு தாயின் கண்ணீர் நிமிஷங்களில் சந்தோஷமாக மாறும். என் தங்கமே, அம்மனிடம் ஒருமுறை முழுமையாக இருதயத்தை கொடுத்தால் அவள் ஏற்கனவே ஆயிரம் மடங்கு வைக்கி காத்திருந்த ஆசிகளைத் தருவாள். நீ என்னவெல்லாம் கேட்கலையோ அதை கேட்கும் முன்பே தருவாள். சிறிய குடிசையில் அவளை வைத்து பூஜை செய்தாலும் அவள் மகாமகிமையுடன் அந்த இடத்தை கோவிலாக்குவாள். உன் வீட்டுக்குள் ஒரு தெய்வீக நிலை பிறக்க ஆரம்பிக்கும். அமையாத உறவுகள் அமைதியாகும். பணக்கழிவுகள் நின்றுவிடும். பொதுவாக மறுக்கப்படும் வாய்ப்புகள் உன்னை நாடி வரும். அவள் பசுபதியாக இருக்கிறாள். அவள் சிம்மத்தில் வருகிறாள். அவளது கண்களில் சுடர்ந்த கம்பீரம் இருக்கும். ஆனால் உன் இதயத்தை தீண்டும்போது அவள் ஒரு பாசக்கருணை தாயாக மாறுகிறாள். அவளுக்கு உன்னுடைய உண்மை நிலை தெரியாது என்று நினைக்காதே. நீ ஏன் வெறுமையாகவும் எதிலும் ஈடுபட முடியாமலும் இருக்கிறாய் என்பதும், நீ யாரிடம் மனம் திறக்க முடியாமல் மௌனமாயிருக்கிறாய் என்பதும் அவளுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. அதற்காக தான் அவள் உன்னை அழைக்கிறாள். தினமும் ஒரே சமயத்தில் அவளிடம் அமர்ந்தால் அவள் சரியாக அதே நேரத்தில் உன்னை எதிர்பார்ப்பாள். தொடர்ந்து ஏழு நாட்கள் வராகிக்கு பூஜை செய்து அவளிடம் ஒரே வேண்டுகோளை சொல். அம்மா, என் வாழ்க்கையில் ஒளி காட்டு, என் கனவுகளுக்கு கதவைத் திற, என் முயற்சிக்கு வினை விளைச்சல் கொடு.
அதற்கும் மேலாக அவளிடம் ஒரு சிறிய சடங்கு செய். ஒரு சிறிய மஞ்சள் தண்டு எடுத்துக்கொள். அதில் உன் பிரச்சனையை எழுது, சிறு காகிதத்தில். அதை மூடி ஒரு சிறு பொட்டலமாக செய்து வராகி அம்மனுக்கு சமர்ப்பி. நான்கு நாள்களுக்கு அதற்குள் தீய எரியாது. ஏன் தெரியுமா? அந்த தண்டில் நீ எழுதிய பிரச்சனையை அவள் ஏற்கிறாள். நீயும் அமைதியாகி விடுவாய். தங்கமே, நீ இன்று எடுத்த இந்த முடிவு, வராகிக்கு மாறாத பிள்ளையாக இருப்பேன் என்ற முடிவு, நாளை ஒரு வரலாற்று வெற்றியாக மாறும். பிறகு நீ சொல்வாய், நான் இப்படி வாழ முடியும் என்று நினைத்ததேயில்லை. ஆனால் வராகிஅம்மன் என் வாழ்க்கையையே மாற்றிவிட்டாள். அதே நாள்தான் அவள் முழுமையாக உன் வீட்டில் குடிகொள்வாள். சூரியன் உதிக்கிறதும் நீயும் உதிப்பாய். விண்ணில் மேகங்கள் கூட புறப்படும்போது உன் எண்ணங்களில் வினைகள் பறந்து போய்விடும். அப்பொழுது உன்னை தவிர்த்தவர்கள், அழிக்க நினைத்தவர்கள், விட்டு சென்றவர்கள் அனைவரும் திரும்பிப் பார்த்து வியப்பார்கள். இவளுக்கு என்ன சக்தி வந்தது? இவளுக்கு இப்படி ஒரு வாழ்வு எப்படி சாத்தியமாயிற்று? அதை பற்றிய பதில் உன் நாவில் இருக்கும் ஒரு வார்த்தைதான், வராகிஅம்மன். என் தங்கமே, இப்போது நீ என்ன செய்ய வேண்டுமென்றால், வாரத்தில் ஒரு நாள், திங்கட்கிழமை அல்லது வியாழக்கிழமை, வராகி அம்மனுக்கே உரித்தாகச் செய். அந்த நாளில் வெறும் உப்பு கலந்த நீரில் குளி. ஒரு மஞ்சள் அல்லது சிவப்பு நிற சேலை அல்லது துணி அவளுக்கு அர்ப்பணி. சுவாமி இல்லையெனில் ஒரு படம், இல்லையென்றால் கற்பனை. அவளது வாயில் நீயாகவே பேசு. என் பிள்ளைக்கு அடியேன் வழிகாட்ட வருகிறேன் அம்மா. என்னை விட்டு நீ பிரியாதே. இந்த வார்த்தைகளால் உன் உள்ளம் கனிந்தால் அவள் அங்கேயே இருக்கிறாள். இதையெல்லாம் நம்பிக்கையுடன் செய்த பின் அடுத்த வாரம் உன் வாழ்க்கையில் ஏதாவது பெரிய மாற்றம் ஏற்படும். அது வெறும் திருப்பமில்லை, அது தீர்ப்பு. உன் பிராரப்தம் எதுவாக இருந்தாலும் வராகி அதைக் கடந்து உன்னை கொஞ்சமாய் தள்ளி நிறுத்துவாள். அவளிடம் இன்று உன் மனதை அள்ளிக் கொடு. பிறகு அவள் உனக்காக வெற்றி சக்கரத்தை திருப்புவாள். என் தங்க பிள்ளையே, இதுதான் அம்மாவின் அறிகுறி. இதுதான் அவளது அருள் ஆரம்பம். உன்னால் முடியாது என்று சொன்ன வாழ்க்கையே இப்போ உன்னிடம் சாத்தியமாக கைகூடப் போகுது. என் தங்க பிள்ளையே, உனக்கு வராகிஅம்மன் அருள் தொடங்கிய பிறகு நீ ஏற்கனவே உணர்ந்திருப்பாய். உன் உள்ளத்தில் ஏதோ ஓர் வெளிச்சம் ஏற்பட்டிருக்கும். முன்னால் பெயாதே இல்லை பெயால் ஓர் அமைதி உன்னை சுற்றியிருப்பதை உணர்ந்திருப்பாய். ஆனால் அம்மாவின் அருள் என்பது ஒரு நாள் வந்துவிட்டு மறைந்துவிடக்கூடிய தீபம் அல்ல. அது உன் உயிரோடு வளர வேண்டிய தீபம். அதற்காகத்தான் இப்போது நான் உனக்காக கூறப்போகிறேன் வராகி அம்மனின் நவசக்தி உபதேசம். இந்த ஒன்பது சக்திகள் நீ அவளிடம் பூரணமாக ஒப்படைக்கும் போதே உனது வாழ்க்கையை ஒரு புதிய பரிமாணத்திற்கு கொண்டு செல்லும். ஒன்றாவது அசையும் நம்பிக்கை. முதலில் உன் மனதில் ஒரு நம்பிக்கை வேண்டும். நான் ஒழுங்காக நடந்து கொண்டால் வராகிஅம்மன் எனக்குத் தருவாள் என்ற நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை உன் நாள்தோறும் ஜெபத்தில் மனதினுள் வேரூன்றச் செய். நம்பிக்கையின் விளைச்சலை நேரில் காண்பாய்.
இரண்டாம் தினசரி அர்ப்பணம். ஒரு நாள் கொஞ்சம் நேரம்தான். ஆனால் அந்த நேரம் ஒவ்வொரு நாளும் வராகிக்கே என்று ஒதுக்க வேண்டும். அந்த நேரத்தில் அஞ்சலி வைத்து பேசு. அவள் பேசமாட்டாளா? நிச்சயமாக பேசுவாள். மனம் விட்டு கேட்டால் அவளது பதில் வெளிச்சமாகத் தெரியும். மூன்றாவது உண்மை தவமிரக்கம். உன்னால் எதுவும் செய்ய முடியவில்லை என்ற நிலையில் கூட உன்னுடைய உள்ளத்தில் ஒரு உண்மையான வருத்தம் இருந்தால் அதுவே அவள் கண்களில் அருளாக மாறும். அவள் கருணை மனித வாக்கியங்களைத் தாண்டி உனது வாழ்வைத் தொட்டுவிடும். நான்காவது மௌன வாக்கியம். ஒவ்வொரு புதன்கிழமையும் ஒரு மணி நேரம் பேசாமல் மௌனத்தில் அமர்ந்தால் அவள் உன் உள்ளத்தில் குரலாக பேசுவாள். அது உனக்கு வழிகாட்டும். ஒரு நபரிடமிருந்து விலக வேண்டுமா, இல்லை அவரை நம்பலாமா என்ற குழப்பத்துக்கு அவள்தான் பதிலளிப்பாள். ஐந்தாவது திருப்பிவிடும் தரிசனம். ஒரு நாள் நேரில் கோவிலுக்குப் போவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அந்த நேரத்தில் உன் மூளை தடுமாறும். நீ பஸ்ஸை தவற வைக்கலாம், நேரம் நழுவலாம், சந்தேகம் வரும். ஆனால் அந்த சந்தேகம் வந்தால் அதுதான் அவள் அழைப்பு. அவளது திருப்பிவிடும் தரிசனம் உன் வாழ்நாள் நிழலாக இருக்கும். ஆறாவது கனவு வழிகாட்டல். அவள் ஏற்கனவே உனக்குள் கனவாக வந்திருக்கலாம். அதில்தான் அவள் சாத்தியங்களைச் சொல்கிறாள். ஒரு பொலிவான பசுமை நிறம், காடுகள், ஏரிகள், பசுமையான பூக்கள், பாம்புகள், அவளது அறிவுரைகள் அந்த வடிவத்தில் வரும். ஏழாம் நியாயத்தீர்வு. உனது வாழ்வில் நீ உண்மை பேசினாலும் மற்றவர்கள் உன்னை குறை சொல்லுவார்கள். அதில் கவலை வேண்டாம். வராகி ஒரு நிலைதான் கடைப்பிடிப்பாள். உண்மைக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். அதற்காகவே அவள் ஒரு காலத்தில் பின்னடைந்ததைக் கூட முன்னேற்றமாக மாற்றுவாள். எட்டாவது தடை உடைக்கும் தொடக்கம். ஒரு நாள் நீ எதையும் திட்டமிட்டு முயற்சி செய்யும் போது திடீரென்று ஒட்டாமல் இருக்கும். அங்கேயே தடை இருக்கும். அதற்காக அவளிடம் ஒரு சிறு கொடை செய். ஒரு சிறு தானம், ஒரு வேளை உணவு, ஒரு விளக்கு, ஒரு பூ. அதனால் தடை உடையும். பிறகு வேலை தானாக ஓடும். ஒன்பதாவது காத்திருந்து கொடுக்கும் கருணை. உனக்கு ஒரு விஷயம் உடனே வேண்டுமென்று எண்ணியிருக்கலாம். அது நாள்களாகலாம், மாதங்களாகலாம். அவள் அப்போது மட்டும் சும்மா இருப்பாள். அவளுக்கு ஒரு திட்டம் இருக்கும். அதுபோல் நீ காத்திருந்தாலும் அவள் தரும் பொழுது அது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கும். பழைய காயங்களையும் மறக்கும் அளவுக்கு புதிய ஆற்றல் தரும். என் தங்கமே, நீ இப்போது வேறொரு நிலைக்குள் சென்று விட்டாய். வாழ்க்கை உன்னை மீண்டும் அழுத்தும் நாட்கள் இருக்கலாம். ஆனால் அந்த அழுத்தம் நீயே ஓடிப்போகும் நாள் வரைக்கும் நீளத்தில் மூழ்கியிருக்கும். அப்போது ஒரு நாள் வராகி உனக்கு மூச்சாக இருப்பாள். அவளிடம் கொஞ்ச நேரம் உரையாடும் பாவனை செய். நீ தனியாக இருக்கும்போது, அம்மா என்னை விட்டுடாதே, என்று ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிவிட்டு அழுதுவிடு. அழுத பிறகு உனக்குள்ளே ஓர் இளைப்பாறுதல் வரும். அது அவளது கருணை. அவளிடம் நீ பயம் வேண்டாம். அவள் ரௌத்திரம் கொண்டவள்தான். ஆனால் நம் பக்கம் நம் உண்மையாக இருந்தால் அவள் மட்டும் ஒரு தாயான பாசம். சிறப்பு வழிமுறை. மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வராகி அம்மனுக்காக பச்சை மஞ்சள் கலந்த பால் கொட்டு ஓம் வாயி வராகி சகல கல்யாண குணங்களும் தா என நூற்று எட்டு முறை ஜெபம் செய். அதை இருபத்தி ஒன்று நாட்கள் தொடர்ந்தால் திருமண தடைகள் நின்றுவிடும். வேலை வாய்ப்பு வரும், கடன்கள் முடிவடையும், எதிரிகள் விலகுவார்கள். நீ ஆளாகி விடுவாய். ஒரு வீட்டுக்கு ஜோதிடராக வராகி அம்மன் வரும்போது அந்த வீட்டில் பேய் பிசாசு இல்லாமல் இருக்காது. அந்த வீட்டில் பூசாரி இல்லாமலே பூஜை நடக்கும். அந்த வீட்டில் பசியில்லாமல் பசுமை இருக்கும். அந்த வீட்டில் கஷ்டமில்லாமல் கண்ணீர் வரும், ஆனந்த கண்ணீர். அப்படி ஒரு நிலைக்கு நீயும் வரப்போகிறாய். எனவே இந்த வாரம் முதல் நீ ஒரு தீர்மானம் எடு. நான் என் வாழ்க்கையை வராகி அம்மனின் பாதத்தில் வைத்து விடுகிறேன். இதனை சொல்லும் உன் உதடுகள் இனி வேதனை பேசாது, வெற்றியை மட்டுமே பேசும். இது வராகியின்அருள் நேரத்தில் அவள் உன் மனதை மாற்றுகிறாள். உன் முகத்தில் ஒளி கொண்டு வருகிறாள். உன் வாக்கில் வல்லமை கொண்டு வருகிறாள். உன் பாதையில் செல்வம் கொண்டு வருகிறாள். என் தங்க பிள்ளையே, இனி நீ வழிகாட்ட வேண்டியவள். தொலைந்து போனவர்கள் உன்னிடம் திரும்பி வந்து என்ன செய்வது என்று கேட்பார்கள். அப்போது நீ சிரித்துக்கொண்டே சொல்லு, வராகி அம்மனிடம் சேரு, அவள் உனக்கு வழிகாட்டுவாள்.